இன்றைய காளான் காளான் நல்லா இருக்குது. காளான் போட்டதுலேருந்து ஒரு பத்து கிலோ காளான் கெட்டு போச்சு. இந்த ஐட்டம் போட்டது ஒரு அஞ்சு கிலோ விதை நல்லா இருக்குது. பாக்கெட்லாம் சின்ன சின்ன கவராக இருந்ததுனால போட்டேன். அடுத்தது போட்டதுக்கு இருபத்தி நாலு கவர் வாங்கி போடணும். இந்த மாதிரி தான் காளான் நல்லா வந்திருக்குது. புல்லு வந்து வேவிச்சு போடுறது தான் நல்லது. நிலமில்லை, அதுதான் காளான் நல்லா வருது. நாம் அதை இதையும் செஞ்சு கஷ்டப்படக்கூடாது. நமக்கு இதில் காளான் வரலைனாலும் நாற்பது நாள் வேஸ்ட் ஆகிடும். விதை போட்டு காளான் வரத்துக்கே இருபத்தி ரெண்டு நாள் ஆகும். அதுக்கு மேலே வருதா இல்லையா வருதா இல்லையான்னு பார்த்து பத்து நாள் ஆகி போச்சுன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆயிரும். அப்புறம் அதுக்கு மேலே நாம் விதையை வாங்கி போடுறதுக்கு இருபது நாள் ஆகிடும். விதை வாங்கி போட்டு மறுபடியும் காளான் வரத்துக்கு. அதனால் எந்த மிஸ்டேக் ஆகாத பார்த்துக்கணும். மிஸ்டேக் ஆகாத பார்த்தா தான் எது நமக்கு குறைஞ்ச வருமானம் கிடைக்கும். அப்போ தான் நாம்பளும் ஏதோ ஒன்று பண்ண முடியும். இன்றைக்கி எப்படியும் ஒரு முக்கால் கிலோ காளான் வரும், அரை கிலோவுக்கு மேலே வரும். அரை கிலோ முக்கால் கிலோலாம் ஒரு பெரிய காளானான்னு கேட்கலாம். ஏன்னா காளானே வராத நாற்பது நாள் இருந்துச்சு. இது அரை கிலோ ஒரு கிலோ முக்கால் கிலோ வர்றது பெருசு தான். அப்புறம் நாம் அதிகப்படுத்திக்கிட்டால் இன்னும் காளான் அதிகமாக தயாரிக்கலாம். இதை கொண்டு போய் வீட்டுக்கு வீடு கொடுத்துடணும். நூறு கிராம் இருபத்தஞ்சி ரூபான்னு. அப்புறம் அவங்க காளான் நல்லா இருந்தால் நேரடியில் வந்து வாங்கிக்குவாங்க. அவ்வளோதான். வந்து காளான் ரெடி ஆகிடுச்சி விற்பனைக்கு. இதுதான் ஒரு எழுநூறு கிராம் வந்திருக்குது. கொண்டு போய் விற்பனை செய்ய வேண்டியது தான் இனிமேட்டு. நன்றி.